அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை 21 அரிசியை வச்சுக்கிட்டு எப்படி ஒருத்தரை நாம் வசியம் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க, அரிசி பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி கூட யூஸ் பண்ணலாம். இந்த 21 அரிசியை வச்சுக்கிட்டு எப்படி ஒருத்தரை நிரந்தரமாக வசியம் செய்யறது, நீங்கள் பழகிய நபராக இருந்தாலும் சரி, பழகாத நபராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்களை ரொம்ப எளிதாக ஸ்ட்ராங்காக வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான ஒரு வசிய முறை இது. இந்த வசிய முறையை நீங்கள் செஞ்சு பாருங்க, ஒரு வாட்டி பண்ணாலே போதும், வெற்றி உறுதியாக கிடைக்கும். இந்த 21 அரிசியை வச்சுக்கிட்டு நாம் எப்படி வசியம் பண்ண போகிறோம், இதற்குண்டான மந்திரம் என்ன, இந்த மந்திரத்தை ஜபம் பண்ண அப்புறம் இந்த அரிசியை என்ன பண்ணணும், அதெல்லாம் இந்த பதிவில் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கு உரிய நாள் பார்த்திங்கனாக்கா ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே பண்ணலாம், அல்லது புதன்கிழமை பண்ணலாம், திங்கட்கிழமை கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை கூட பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமைகளை நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இது பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இது பெண்கள் கூட பண்ணலாம். ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. பிரிந்திருக்கும் நபர்களை ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. ஒன்றாக இருக்கும்போது அடிக்கடி சண்டை சச்சரவுகள் பிரச்சனை வருதுனாக்கா இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பது உறுதி. இது காலை நேரத்தில் சுத்தமாக இருக்கும்போது பண்ண வேண்டிய வசிய முறைங்கிறதுனால நீங்கள் காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணிவிடுங்க. ஒரு 1/2 அன் ஹவர் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு முறை இது. உங்களை விட்டு பிரிஞ்சு வேறு எங்கேயோ இருக்காங்க, எங்கே இருக்காங்கன்னு தெரியலங்கிறவங்க அவஸ்தைப்படாதீங்க. இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள், நிச்சயமாக அவங்கக்கிட்டேருந்து கால் வரும், மெசேஜ் வரும், குறைஞ்சபட்சம் ஃபோன் ஆச்சு வரும், ஃபோன் வரும், இல்லைன்னா நேரில் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது முழு நம்பிக்கையோடு பண்ணால் தான் இதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்குண்டான மந்திரம் ஓம் ஐம் பெயர் ஹீம் ஸ்வஹா. ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் குறைஞ்சபட்சம் 108 முறை சொல்லலாம், அதிகபட்சம் எவ்வளோ வேண்டுமானாலும் சொல்லலாம். இதற்கு எண்ணிக்கை கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் 108 முறையாச்சும் பண்ணுங்கள். பண்ணி முடிச்ச அப்புறம் நீங்கள் இந்த அரிசி மேலே ஊதி விடுங்க. 3 வாட்டி ஊதி விட்டுட்டு இதை நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா ஒரு வெள்ளைத்தாளில் போட்டுக்கோங்க. இடது கையில் தான் பிடிச்சிருக்கணும் அரிசி, வலது கையில் பிடிச்சிருக்கக்கூடாது. ஊதி விட்டுட்டு இதை கீழே வைக்காமல் அப்படியே மடிச்சிருங்க.
மடித்து இந்த மாதிரி பொட்டலம் மாதிரி கட்டிடுங்க. இதை வந்து 3 முனை தெரு முச்சந்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே போய் நீங்கள் இதை போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். நடு ரோட்லலாம் போடாதீங்க, எங்கேயாவது ஓரமாக போட்டு திரும்பி பார்க்காம போயிடுங்க, அல்லது திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வந்துடுங்க. வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து அதுக்கப்புறம் அந்த பக்கம் நீங்கள் போகலாம் வரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படி முடியாதவங்க இதை வந்து பறவைகளுக்கு சாப்பிடுவதற்கு போடலாம். எங்கேயாவது ஓரமாக போட்டுட்டிங்கனாக்கா பறவைகளோ எறும்புகளோ சாப்பிட்றதுக்கு நீங்கள் போட்டு விடலாம். அதில் கூட உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ரொம்ப ஈஸியான சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை இது. ஒரு முறை பண்ணி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். சேனல்லே இருங்க, இந்த மாதிரியான பதிவுகள் பல வர இருக்கின்றன. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.